Hi friends, A R Fashion வாடிக்கையாளருக்கு வணக்கம். நான் ரியாஸ் கான். நம்ம சேனலில் business வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம குர்திஸ் ப்ளஸ் சுடிதார் மெட்டீரியல்ஸ் அந்த business வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய கஸ்டமர் எங்களுக்கு ஃபோன் செய்து, நாங்கள் ஹோம் business பண்ணுறோம், கடை வச்சுருக்கோம், எங்களுக்கு குர்தீஸு சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஹோல்சேலில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நாங்கள் இப்போ ஒன்று எங்கள் டீலர்கிட்ட ஆர்டர் செய்து நாங்கள் ஒரு பார்சல் வந்திருக்கு. இப்போ நான் ஒரு பார்சல் தான் வந்திருக்கு, அதனால் நான் ஃபோட்டோஸ் தான் போடுறேன். நிறைய பார்சல் வர வேண்டியிருக்கு. வரவும் நான் அது டோட்டலாக ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி நான் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்சால் யூடியூப்லேயும் நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணி போடுறேன், பாருங்கள். இப்போ நம்மகிட்ட churidar materials, synthetic, cotton, rayon, embroidery work உள்ள அனைத்து வகையான மெட்டீரியல்ஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Plus G S T shipping separate. நீங்கள் ஹோல்சேல் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலே வாங்கிக்கலாம். அப்புறம் நான் வந்து இந்த வீடியோவில் எங்கேயுமே ப்ரைஸ் டேக் போடலை. ஏன்னா நிறைய கஸ்டமர் எங்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணது என்னென்னா, நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணுவோம், நீங்கள் வந்து ப்ரைஸ் டேக் போட்டிங்கன்னா எங்களால் எப்படி சேல் பண்ண முடியும், அந்த ரிமூவ் பண்ணுங்கள் ஸ்டிக்கரெல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கால் செய்துன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கமெண்ட்ஸ்லேயும் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸை நான் லாஸ்ட்டாக நான் காட்டுறேன் பாருங்கள். அதனால் நம்ம வந்து ப்ரைஸ் டேக் போடாமல் வீடியோ பண்ணுறோம். உங்களுக்கு ப்ரைஸ் டேக் வேணும்னா நம்ம கால் செய்து நம்மகிட்ட அந்த ஃபோட்டோவை காட்டி வாங்கிக்கிறோங்க, கேட்டுக்கிறோங்க. அப்புறம் நம்மளோட ஏஆர் ஃபேஷன் குரூப் மொத்தம் பன்னெண்டு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா ஏஆர் ஃபேஷன் சொல்லிட்டு நிறைய குரூப் ஸ்டார்ட் பண்ணதான் நான் கேள்விப்பட்டேன். அதனால் அந்த குரூப்போட நான் வந்து உங்களுக்கு லிங்க்கு ப்ளஸ்ஸு அதோட ஸ்க்ரீன்ஷாட் நான் அனுப்பியிருக்கேன், அதையும் பாருங்கள். அந்த குரூப்பில் மட்டும் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை செக் பண்ணிக்கிட்டு அந்த குரூப்பில் எல்லாம் அந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அதே ஃபோன் நம்பர் அட்மினான்னு பார்த்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கிறோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோங்க. மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களோட சஜஷனை நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணிக்கிறோங்க. அப்புறம் சேரீ கலெக்ஷன் உங்களுக்கு நிறைய நம்மகிட்ட போயிட்டுருக்கு டெய்லி. உங்களுக்கும் சேரீ கலெக்ஷன் வேணும்னா நம்மளோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு கால் செய்து நீங்கள் சேரீ கலெக்ஷன் பெற்றுக்கொள்ளலாம். சேரீ கலெக்ஷன் வீடியோவுக்கு நம்ம முந்தைய வீடியோலாம் போய் பாருங்கள், நிறைய உங்களுக்கு கலெக்ஷன் நாங்கள் போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.